Hello friends, welcome to Bhairava Views 786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தீராத நோய்கள் விரைவாக தீர்றதுக்கு சப்த சிரஞ்சீவியை நினைச்சி அவங்களுடைய மூல மந்திரத்தை நம்ம உச்சரிக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது தீராத நோய்கள் எதனா இருந்தாலும் அது தீர்ந்து ஆரோக்கியத்தோட நம்ம வாழ்க்கையை வாழ முடியும். அடுத்தது அகால மரணம் ஏற்படாமல் நமக்கு ஒரு கவசம் போல காக்கும். உடல்நலக்குறைவு ஏதாவது இருக்கிறவங்க பக்கத்தில் நம்ம உட்கார்ந்து அவங்க சொல்லவே வேணாம், நம்ம அவங்களுக்காக அவங்களுடைய சார்பாக அந்த மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு அந்த மருந்துகளை கொடுக்கும் பொழுதும் அதற்கான பலன்கள் ரொம்ப விரைவாக கிடைக்கும் அப்படின்றது. இந்த ஒரு மந்திரம் யாரை நினைச்சு சொல்லணும் அப்படின்னா ஹனுமனை நினைத்து சொல்லணும். அது என்ன மந்திரம், ஏன் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா பார்க்கலாம். இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் பைரவா வியூ 786 மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. இப்ப நமக்கு சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடியவர் வந்து அனுமன் மட்டும்தான். அதனாலதான் அனுமனை தவிர மேலும் 6 சிரஞ்சீவிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சாஸ்திரத்தை சொல்லுது. ராமாயணத்துல ராமபிரானுக்கு சேவனாக இருந்து சீதாதேவியை இலங்கையிலிருந்து மீட்டு கொண்டதுக்கு உதவியாக இருந்த இந்த அனுமனை வந்து சீதாதேவி எப்பொழுதும் சிரஞ்சீவியாக இருப்பாயாக அப்படின்ற வார்த்தையை சொல்லி வாழ்த்தினதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அந்த சப்த சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மளுடைய சாஸ்திரத்துல சப்த ரிஷிகள், சப்த நதிகள், அடுத்தது இந்த சப்த சிரஞ்சீவி அப்படின்ற பெயர்கள் வரும். சப்த சிரஞ்சீவி அப்படின்னா 7 பேர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுல ஒருத்தவர் நமக்கு தெரிஞ்ச அனுமன், அதையும் தாண்டி விபீஷணர், மகாபலி சக்கரவர்த்தி, மார்க்கண்டேயர், வியாசகர், பரசுராமர், அஸ்வத்தமா, இவங்க 7 பேரையும் வந்து சப்த சிரஞ்சீவிகள் அப்படின்ற பெயரால நம்ம அழைக்கிறோம். அடுத்தது சப்த ரிஷிகள். அதே மாதிரி இப்ப எந்த வழியில இன்னைக்கு அது ஒரு பெரிய கதையாக போகும். இன்னைக்கு நம்ம அந்த மந்திரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்த்துரும். இன்னொரு வீடியோல அதற்கான விளக்கங்கள் எல்லாமே நம்ம பொறுமையா பார்க்கலாம். இப்ப சப்த சிரஞ்சீவி மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள்னா எல்லா நோய்களும் தீரும். இல்லை நமக்கு நம்ம ஆரோக்கியமாக தான் இருக்கிறோம், மற்றவங்களுக்கு இந்த மருந்து நம்ம கொடுக்கும் பொழுது அது வந்து அந்த பலன் அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இல்லை ஒருவேளை வந்து அவங்களுக்கு உடல்நலம் மட்டும் இல்லாமல் மனநலம் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு செம்பு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணிகளை நிறச்சி அதில் வந்து எந்த மந்திரத்தை கையை வச்சு மூடிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி ஜபிச்சு அந்த தண்ணியை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த செப்பு பாத்திரத்தில் நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணியில் அந்த மந்திரங்களை சொல்லி அந்த தண்ணியை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுதும் உடல் சீக்கிரமாக குணமாகும் அப்படின்றது இருக்கு. அந்த மந்திரத்தை எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 21 முறை வந்து அந்த மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு அந்த செப்பு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை கொடுக்கறது சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ இந்த 7 சிரஞ்சீவிகளை நினைச்சி சொல்லக்கூடிய இந்த மூல மந்திரத்தை நம்ம இப்போ பார்ப்போம். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமக, ஓம் ஸ்ரீ பரசுராமாய நமக, ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயார் நமக. ஓம் ஸ்ரீ மகாபலி சக்கரவர்த்தி நமக. ஓம் தேவ வியாசாய நமக. ஓம் அஸ்வத்தாமா நமக. ஓம் விபீஷணாய நமக அப்படின்ற சுலபமான மந்திரம் தான். இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய பிரச்சனைகள் என்ன இருக்கோ அது எல்லாமே உடல்நல பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.